சகோதர சகோதரி திராவிடத் தமிழர்களே, வணக்கம். கடந்த நான்கு ஆண்டுகளாக டாஸ்மாக் வருமானம் இனித்ததாம். வருது வருது தேர்தல் வருது, டாஸ்மாக் வருமானம் மனதை உறுத்துதாம். கடந்த நான்கு ஆண்டுகளாக டாஸ்மாக் வருமானத்தில் டாஸ்மாக் மாடல் ஆட்சி நடத்திவிட்டு ஓட்டுக்கு பணம் மாடல் தேர்தல் நடத்திவிட்டு தற்போது ஓராண்டில் தேர்தல் வரும் நேரத்தில் டாஸ்மாக் வருமானம் தங்கள் மனத்தை உருக்குவதாக நாடகம் ஆடுகிறார்கள். வள்ளுவர் வழியில் வாழும் திராவிடத் தமிழர்களே, ஆராய்ந்து சிந்தித்து சமூக நீதி சமத்துவ பொது சிவில் சட்ட பிஜேபி கூட்டணிக்கு வாக்களியுங்கள். பிஜேபியின் திராவிட தமிழ் மாடல் ஆட்சியை தமிழ்நாட்டில் அமைக்க திராவிட தமிழர்கள் வாழ்க்கையை உயர்த்த. சகோதர சகோதரி திராவிடத் தமிழர்களே, நன்றி, வணக்கம்.